தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ரயில் நிலையம் மிக அருகில் உங்களுக்கு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நம்ம பாபநாசம் பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் தாங்க. இது நம்ம பாபநாசம் ரயில் நிலையம் பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸு, இதுக்கும் பக்கத்துலேயே உங்களுக்கு குறைந்த விலையில் இந்த பிளாட் அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க பிளாட்டு, காரணான பிளாட்டு. நகரில் போஸ்ட் மரம்லாம் போட்டு ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன், உடனே நம்ம வீடு கட்டுற மாரி பக்கத்து பக்கத்தில் வீடெலாம் இருக்குங்க. குறைந்த விலையிலே இருக்குது. இது நம்ம பாபநாசம் போஸ்ட் ஆஃபீஸு, பள்ளிவாசல். இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு பாரத் பெட்ரோல் பங்க் மெயின் ரோட்டில், அதுக்கும் பக்கத்தில் நமக்கு பட்டுக்கோட்டை அழகிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து ஆர்டிபி காலேஜும் மிக அருகிலே இருக்குது. இந்த எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் பக்கத்துலேயும் இருக்குங்க. ஹெச்பி பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் வடக்கு நாயக்கன் பேட்டை நகரில் தாங்க இருக்குது. இதாங்க வடக்கு நாயக்கன் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க நம்ம இடத்துக்கு போகிற வழி. ரோட்டில் உங்களுக்கு போஸ்ட்டு மரம்லாம் போட்டு பக்கத்தில் வீடெலாம் கட்டுறதுக்கெல்லாம் ரெடியாக இருக்குது. இதுதாங்க காரணான பிளாட்டு தாங்க. வடக்கு பார்த்த மனை தாங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four zero nine four two three two six, nine zero nine two five eight five one eight six. இதுபோல் உங்களுடைய இடமும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவோம். பாபநாசம் பேருந்து நிலையம், ரயில் நிலையம் எல்லாம் மிக பக்கத்திலே இருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துலேருந்து பக்கத்தில் மெயின் ரோடு ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அதுக்கு உண்டான இடம்தான். நம்ம வடக்கு பார்த்து நல்லா தாராளமாக இதில் நம்ம வீடு கட்டிக்கலாம். குறைந்த விலையிலே இருக்குங்க. நன்றி.